Aalaya deepam நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு முறையும் உங்களை சந்திக்கும் பொழுது அற்புதமான இறை பதிகளை பற்றி, இறைவனை பற்றி, மகத்துவத்தை பற்றி பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். உங்களை போன்ற சத் சங்க அன்பர்களோடு இறைவனை பற்றி பேசுவதில் ஆனந்தம் தானே. அதுவும் கொஞ்ச நாளா குறிப்பா திருச்செந்தூர் வைபவம் அப்படின்னு நம்ம பேசிட்டு வரோம். சரி, ஏன் திருச்செந்தூர் வைபவம்? இப்ப என்ன அந்த ஒரு தலத்துக்கு மட்டும் அவ்வளவு அவசியம்னா, திருச்செந்தூருக்கு மட்டும் இல்லைங்க, கலியுகத்துல எங்கெல்லாம் முருகக் கடவுள் குடிக்கொண்டிருக்கின்றாரோ அந்த தலங்கள் எல்லாம் அற்புதம் நிறைந்தவை. வியாசர் சொல்லி இருக்கார், இந்த தடவை கலியுக கடவுள் யாருன்னா கந்தக்கடவுள். சரி, இந்த திருச்செந்தூர்ல நடந்த இன்னொரு அழகான நிகழ்ச்சி, நெகிழ்ச்சி அப்படிலாம் சொல்லலாம். என்ன? சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டரு குதவும் செங்கதிர் வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. இந்த பாடல் வரிகள் தெரியாதவர்கள் யாராவது இருப்பாங்களா? இன்னைக்காவது எந்த அளவு தினம் தினம் இந்த பாடலை கேட்கிறோம். சிலர் இல்லங்களில் இன்னும் கேட்கிறீர்கள். ஆனா ஒரு காலத்துல ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்னாடி எல்லார் இல்லத்திலையும் பாத்தீங்கன்னா இந்த பாடல் தினம் தினம் ஒரு டேப் ரெக்கார்டர், கேசட் அப்படிலாம் நம்ம பாடல் கேட்ட நாட்கள் மறக்கவே முடியாது. அதுவும் சூலமங்கலம் சகோதரிகள் அவர்களுடைய அற்புத குரலில் இந்த கந்தசஷ்டி கவசத்தை கேட்டு மகிழ்ந்தவர்கள் எவ்வளவோ பேர் இருப்பார்கள். அந்த பாடலை கேட்கும் பொழுதே ஒரு விதமான உணர்வு, முருகன் பால் ஒரு காதல் அன்பு வந்துரும் இல்லையா? அந்த பாடல் எப்பொழுது எங்கே நிகழ்த்தப்பட்டதுன்னு ஒரு ரொம்ப காலமாக ஒரு செவி வழி செய்தியாக நம்பப்படுகின்றது. சென்னிமலை முருகன் மீது பாடினதாகவும் நம்பிக்கை. இன்னொரு ஒரு சம்பவத்தையும் சில சான்றோர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். இந்த கந்தர் சஷ்டி கவசம் என்பது திருச்செந்தூர் முருகன் மீது மட்டும்தான் பாடப்பட்டது. பொதுவா முருகன் துதின்னு நம்புறோம். ஆமா, அதுலயே பாத்தீங்கன்னா ஆவினன் குடிவாழ் அழகிய வேளான் பழனிய பத்தி பாடுறாரு, எல்லாமே சரி. ஆனா பிரத்யேகமாக இந்த கவசம் திருச்செந்தூர் ஆண்டவனை நோக்கி பாடப்பட்டது. பாடியது பாலதேவராயன் சுவாமிகள். அவர் 6 கவசம் பாடுறாரு. திருப்பரம் குன்றத்து முருகன் மீது ஒரு கவசம், திருச்செந்தூர் மீது ஒரு கவசம், அதுதான் நம் எல்லோரோலும் அறியப்பட்ட கந்த சஷ்டி கவசம். அது போல பழனி கவசம், திரு ஏரகம்னு சொல்லக்கூடிய சுவாமிமலை கவசம், பழமுதிர்ச்சோலை கவசம், திருத்தணிகை கவசம், இப்படி 6 கவசம் இருக்கு. சரி, எங்க எப்படி பாடுறார்?
அதாவது உலகத்தில் சிறந்த செல்வம் நம்முடைய ஆரோக்கியம்னு போன ஒரு பதிவுல கூட பார்த்தோம். அது வந்து பாத்தீங்கன்னா எக்காலத்துக்கும் உண்டு. அதாவது சில விஷயங்கள் எக்காலமும் கிடையாது. அன்னைக்கு இருந்த நாகரிகம் வேற, இன்னைக்கு இருந்த நாகரிகம் வேற. அன்னைக்கு இருந்த கேளிக்கைகள், ஹாபிஸ் வேற, இன்னைக்கு வேற விஷயம். அன்னைக்கு ஒரு சின்னது வேணும்னா கூட தேடி தேடி அலையணும். ஆனா இன்னைக்கு ஒரு சின்ன பாட்டு வேணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே நம்ம கையில ஒரு ஜீனி பூதம் மாதிரி இருக்கு. அப்படி மொபைல்ல தட்டினோம்னா நமக்கு பிடிச்ச பழைய பாட்டை கூட கேட்கலாம். ஆனா அன்னைக்கு ரேடியோல என்னைக்காவது அந்த பாட்டு போட்டா எங்கேயாவது கேட்டுட்டு ஓடி வந்த காலம்லாம் உண்டு. இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. அதனால சில விஷயங்கள் காலத்தால மாறுபட்டுட்டே இருக்கும். ஆனா என்னைக்கும் மாறாத ஒண்ணு ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை நம்ம உடம்ப நல்லா வச்சுட்டா உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்வார் திருமூலர். அது மாதிரி உடல்நிலையும் நம்முடைய ஆரோக்கியமும் தொடர்பு கொண்டவை. அதையும் மீறி ஏன் எதற்கு என்று தெரியாமலேயே சிலருக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு வரும். சில மருத்துவத்தால் குணமாகிவிடும். சில உபாதைகளும் வியாதிகளும் மருத்துவத்தை மீறி ஒரு சக்தியால் மட்டுமே குணப்படுத்தப்படும். அந்த ஒரு சக்தி முருகக்கடவுள். ஏன்னா சுக்குக்கு மிஞ்சிய மருந்தில்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லைன்னு சொல்றாங்க. இந்த பாலதேவராயன் சுவாமிகள் சஷ்டி கவசத்தை அருளி செய்தார் இல்லையா, அவருக்கு ரொம்ப ரொம்ப தீராத வயிற்று வலி. அதாவது பாருங்க, ஒரு வலியால் இறைவனை உணரச் செய்கின்றார். பல அருளாளர்களுக்கும் இறைவன் வேறு வேறு காலத்தில் துடிக்க துடிக்க வயிற்று வலி, என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, உயிரை மாய்த்து கொள்ளலாம். அந்த காலத்துல வயிற்று வலியாலெல்லாம் உயிரை மாய்த்து கொண்டவர்கள் உண்டு. காதலால், கடனால், அது போல உடல் உபாதைகளின் வலிகளால் மாய்த்து கொண்டவர்களும் உண்டு. இன்னைக்கு மாதிரி பெயின் கில்லர்ஸ் எல்லாம் கிடையாது. ஆனா பெயின் கில்லருக்கும் பக்திக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அதை பத்தி தான் இப்ப அடியேன் சொல்ல போறேன். வயிற்று வலி தாங்கல, சரி நம்ம உடலை மாய்த்து கொள்ளலாம், உயிரை மாய்த்து கொள்ளலாம். ஆனா அவருக்கு ஒரு ஆசை, இங்க போய் உயிரை மாய்த்து கொள்ள வேண்டாம், முருக பக்தன் தானே, அவனோட கடல்ல போய் உயிரை மாய்த்து கொள்ளும். அப்பதானே அவனுடைய பக்தன் அங்கேயே வந்து இறந்துட்டா முருகனுக்கு கொஞ்சம் கவலையா இருக்கும், வருத்தமா இருக்கும், குற்ற உணர்வு முருகனுக்கு கொடுக்கலான்னு வர்றார். வந்தவர் அந்த கடற்கரை திருச்சீர் அலைவாய்ன்னு சொல்ற கடற்கரை கிட்ட போறார் தன்னை மாய்த்து கொள்ள. அப்பொழுதுதான் அவருக்கு தெரிகின்றது மகா கந்த சஷ்டியின் முதல் நாள் அன்று. ஆஹா, முதல் நாளா, சஷ்டிக்கு முதல் நாளா, அப்ப தங்கலாம், உயிரை மாய்ச்சிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, 6 நாள் இந்த சஷ்டியை அனுபவிச்சுட்டு போலாமே அப்படின்னு ஒரு ஒரு நாளும் அங்கு இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு படை வீடுகள் மீதும் கவசங்கள் எழுதுகின்றார். அப்படி 6வது நாள் மகா கந்த சஷ்டி அன்று சூரசம்ஹாரம் நடைபெறும் அல்லவா, ஜெயந்திநாதன் வந்து சூரனை சம்ஹாரிக்கும் அற்புத காட்சி இன்னைக்கும் கடற்கரை ஓரத்தில் நடக்கும். அன்று அவர் எழுதியதுதான் இந்த கந்தர் சஷ்டி கவசம்னு நம்மால பாராயணம் பண்ணப்படுகின்றது அப்படின்னு செவிவழி செய்தியாக நம்புகிறார்கள்.
நல்லவற்றை நம்பிவிடலாம், தப்பில், அது ஆராய்ச்சி பண்ணவே தேவையில்லை, அது அனுபவிக்க வேண்டிய ஒன்று. அப்படி அவர் எழுதி முடித்து சூரசம்ஹாரம் முடிந்த உடனே கடல்ல போய் குதிக்கலான்னு போறார். அப்பதான் உணர்கின்றார் அவருடைய வயிற்று வலி குறைந்து விட்டது. முடிவெடுத்ததன் காரணம் வயிற்று வலி. இப்ப வயிற்று வலி குறைந்து விட்டது, இல்லை இல்லைன்ற ஒரு நிலையில இருக்கும் பொழுது நான் ஏன் குதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்கார். படிப்படியா வியாதி குணமாகி திரும்பி வந்து விடுகின்றார். இது எதை உணர்த்துகின்றதுன்னா, விஞ்ஞானிகள் சொல்றார், அதுலயும் டிஸ்ரேலின்னு ஒரு விஞ்ஞானி சொல்றாரு, உச்சக்கட்ட பக்தியில சரணாகதி அடைந்து இறைவா நீதான் துணை அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நிலையில் நமக்குள்ள ஒரு சுரப்பிகள் ஹார்மோன்கள் வருமா. நான் கோபமா இருக்கும் பொழுது எனக்குள்ள ஒரு ஹார்மோன் வரும், அது எனக்கு பிபி கொடுக்கும். நான் யார் மேலேயாவது பொறாமப்படும் பொழுது ஒரு வித பிபி கொடுக்கும், அது தீமையை தான் கொடுக்கும். அப்ப ஹார்மோன் சிரிக்கும் பொழுது வர்றது ஆரோக்கியத்தை கொடுக்கும். பக்தியின் உச்சத்தில் ஒரு ஹார்மோன் வருமா, அது பெயின் கில்லரா மாறும். புரியுதுங்களா? பெயின் கில்லருக்கும் பக்திக்கும் உள்ள தொடர்ச்சி இதுதான், தொடர்பு இதுதான். அப்ப நாம் உருகி பக்தி செய்தால் அதுவே வலி நிவாரணியாக மாறி அந்த பக்தியிலும் அருளிலும் நம்முடைய ஆரோக்கியம் திரும்பிவிடும். அப்படி தன்னுடைய வயிற்று வலி எப்பொழுது ஒழிந்தது என்பது கூட தெரியாமல் 6 கவசங்களை கொடுத்தார். அதில் மிக மிக பிரபலமாக இருப்பது கந்தர் சஷ்டி கவசம். அது அவருக்கு மட்டுமா இல்லை, இவ்வளவு காலம் நிலைத்து நின்று அனைவராலும் அறியப்பட்டதற்கான காரணம் அனைவரும் அதை பாராயணம் செய்து கண்டிப்பாக வாழ்க்கையில் பலன் பெற வேண்டும். அதனால்தான் வீட்டுல குழந்தைங்க இருக்காங்கன்னா தினமும் காலை மாலை இல்ல ஒரு வேளையாவது எல்லாரும் இருக்கும் பொழுது நம்முடைய கைபேசியிலோ அல்லது தொலைக்காட்சியில இப்ப நிறைய அலைவரிசையில போடுறாங்க, அதுலயோ ஒரு நாளைக்கு ஒரு தடவை கந்த சஷ்டி கவசம் நீங்க போட்டுட்டீங்கன்னா, லைட் போட்டுட்டோம், அந்த லைட் எரியுதான் நம்ம பார்த்துட்டே இருக்க மாட்டோம், அது பாட்டுக்கு வெளிச்சம் கொடுக்கும். ஏசி போடுறோம், அது அந்த குளிர்ச்சியை கொடுக்கும். அது மாதிரி கந்தர் சஷ்டி கவசத்தை நாம் உணர்ந்து கேட்டாலும் சரி, போக வர அப்படியே காதில் விழுந்தாலும் சரி, அதற்கான அந்த அற்புத அதிர்வலைகள் நம்முடைய வீட்டில் இருக்கும். அது இறை அனுபவத்தை கொடுக்கும். நம்மையும் அறியாமல் அது நமக்கும் நம்முடைய குழந்தைக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் கவசமாக இருக்கும். அப்படிப்பட்ட பேராற்றல் பெரும் கருணை உடையவன் திருச்சீரலைவாய் இறைவன் செந்திலாண்டவன். அதனால எல்லாரும் இந்த சஷ்டி கவசத்தின் பலனை புரிந்து பாராயணம் செய்து இறை அருளை பெறுவோமாக. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரம். நன்றி, வணக்கம்.